அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் யாஸ். இன்றைக்கி வந்து நம்ம கொள்ளு கஞ்சி ரெசிபியோட வீடியோ தான் போட்டிருக்கேன். நம்ம கொள்ளு கஞ்சி வந்து எப்படி ரெடி பண்ணுறது, முதல்லேருந்து என்னென்ன சேர்க்கலாம் இல்லைங்கிறது இந்த ஃபுல் வீடியோவில் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கொள்ளு கஞ்சி வந்து குடிச்சிட்டே வந்தோம்னா வச்சுக்கோங்க, உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைச்சிரும். அது இல்லாமல் எனக்கு ஹெல்த்து நம்ம நிறைய இதில் வந்து சிறுதானியம் எல்லா அரிசி இதெல்லாம் சேர்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் நல்லாயிருக்கும் உடம்புக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எல்லாமே இந்த ஒரு கப் மெஷர்மெண்ட் அளவுக்கு தான் நான் எடுத்துக்க போகிறேன். நீங்கள் டம்ளர் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நார்மல் கொள்ளு வந்து 2 கப் எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் யூஸ் பண்ணுற கொள்ளு. நான் அதோட வந்து ஒரு அரை கப் வந்து கருப்பு கொள்ளு எடுத்திருக்கேன் பாருங்கள். இதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹீட் ரொம்ப ஹையாக பண்ண வேண்டாம். இப்போ இதில் நல்லா வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொள்ளு வந்து பொரியும் டப் டப்னு, அது மாதிரி வர வரைக்கும் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் பார்லி எடுத்திருக்கேன். பார்லி ஒரு கப் எடுத்திருக்கேன். பார்லி அரிசி வந்து ஒரு கப் எடுத்து அதையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். பார்லி அரிசி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும், ப்ரௌன் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம இது வந்து வறுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசிங்கிறது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நிறையா வந்து சத்துங்க உள்ள அரிசி. இதையும் வந்து நான் வந்து ஒரு கப் எடுத்து சேர்த்துருக்கேன். இதோட வந்து ஒரு அரை கப் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து நல்லா சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரையும் அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதோட வந்து ஒரு கால் கப்பு வந்து மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு உங்களுக்கு ரொம்ப வேணான்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். மிளகோட வந்து அதே ஒரு கால் கப்பில் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு முக்கியமான பொருள் கருஞ்சீரகம். இதுதான் நமக்கு சூப்பரான ஒரு நம்ம உடலுக்கு தேவையான ஒரு பொருள். நல்லா கருஞ்சீரகம் வந்து நம்ம இதோட சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு எல்லா ஒரு பிரச்சனைக்குமே இது ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். கருஞ்சீரகம் வந்து மிளகு சீரகம் கருஞ்சீரகம் இது மூணையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். நல்லா சூடாக ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம ஃபுல்லாக கிளறி விட்டுட்டு ஒரு டப்பாவில் இல்லை ஒரு வாளியில் நம்ம கொட்டிட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பவுட்ரு. நல்லா வந்து நம்ம சத்து மாவெல்லாம் அரைக்கிற மாதிரி நல்லா நைஸ் பவுட்ராகவே அரைச்சிருங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லா கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி வந்து நான் சட்டியில் ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம அரைச்சிருக்க மாவு வந்து 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம்.
நல்லா கரைச்சிக்கிட்டோம்னா தான் நம்ம சுடுதண்ணியில் போட்டு கிண்டையில் வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா நான் கட்டி இல்லாமல் எப்படி கரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம தண்ணிக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த கொதிக்கிற தண்ணியோடு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அப்படியே அடியில் வந்து ஒட்டிக்கிறோம். தூரில் போய் நம்ம இருக்கணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நல்லா கொதித்து வந்து வேகட்டும். கொஞ்சம் நேரம் வெந்தாலே போதும். நம்ம ஏற்கனவே எல்லாமே ரோஸ்ட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா பாருங்கள் எப்படி பொங்கி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கூல் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு டம்ளரில் உள்ள ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயத்தோடு சாப்பிடையில சூப்பராக வந்து கம்மங்கூழ் மாதிரி டேஸ்ட்லேயே வந்து இருக்கும். நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.